Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம Karthik ரேவதி ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வந்ததும் சாமுண்டேஸ்வரி யோசியரை வரவழைச்சி சாந்தி முகூர்த்தத்திற்கு நேரம் குறிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சாந்தி முகூர்த்தத்துக்குரிய வேலைகளை பண்ணுறதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து நம்ம மயில்கிட்ட வந்து ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்து பணமும் கொடுத்துட்றாங்க. தேவையான பொருட்களை வாங்கிட்டு வாங்க மாப்பிள்ள அப்படின்னு. இன்னொரு பக்கம் சந்திரா சத்தம் போடுறாங்க. அக்கா என்னக்கா உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? ரேவதியோட விருப்பம் இல்லாம நடந்த கல்யாணம் இது, எதுக்குக்கா இப்படி அவளோட விருப்பத்தை மீறி தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னதும், இங்க பாரு, நடக்க வேண்டிய சம்பிரதாயங்கள் சரியான நேரத்துல நடக்கணும், என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சந்திராவை சத்தம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரேவதியை பார்க்க வராங்க சந்திரா. இங்க பாரு ரேவதி, அக்கா ஏன் இப்படி முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. அந்த ராஜா வந்து நல்லா வந்து கைக்குள்ள போட்டு வச்சிருக்கான் அக்காவை, அக்காவும் அவனை நம்பிட்டு இப்படி ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு போது, ஏன் சித்தி என்னாச்சு, ஏன் இப்படி திடீர்னு வந்து பேசுறீங்க அப்படின்னு நம்ம ரேவதியும் அவங்க அக்காவும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நைட்டுக்கு உனக்கும் அந்த டிரைவர் பயலுக்கும் சொல்லவே வாய் கூசுது, சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிச்சிருக்கா அக்கா அப்படின்னதும் உடனே ரேவதி வந்து எழுந்திருச்சு செம டென்ஷன் ஆகுறாங்க. சித்தி என்ன சொல்றீங்க? ஆமா ரேவதி, எனக்கு நான் பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கு. இவன் நம்ம குடும்பத்தையே ஏமாத்தி இந்த சொத்துக்காகத்தான் உன்னையே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். அப்படி இருக்கும்போது அக்கா வந்து ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தா, அதான் எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு ரேவதி, அக்கா கூட உன் மனசை புரிஞ்சுக்காம போயிட்டாங்களே அப்படின்னு சந்திரா வந்து நல்லா ரேவதியை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. சித்தி பண்ணட்டும் சித்தி பண்ணட்டும், அவனும் ரொம்ப அவலா வருவான்ல, அவன் எப்படியெல்லாம் என்னை ஏமாத்துனா அதே மாதிரி நானும் அவனை கண்டிப்பா ஏமாத்த போறேன் சித்தி, அவனுக்கு இருக்கு ஏன் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு தினம் தினம் அவன் துடிக்கணும் அப்படின்னதும் சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா ரேவதி, நம்ம குடும்பத்தையும் ஏமாத்தி அந்த மகேஷுக்கு என்னாச்சு ஏனாச்சுன்னு கூட தெரியல, அப்படிப்பட்டு ஒரு துரோகியை வந்து நீங்க ஏத்துக்கவும் கூடாது, அவன் கூட சேர்ந்து வாழவும் கூடாது அப்படின்னதும் ரேவதி செம்மையா அந்த இடத்துல முறைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மயில் வந்து விஷயத்த பாட்டிக்கிட்ட ஃபோன் போட்டு சொன்னதும் பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு, இங்க பாரு தேவையான பொருட்களை வாங்க, நீ ஒன்றும் கடைக்கு போக வேணாம், எல்லா பொருட்களையும் நானே கொடுக்குறேன், கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னதும் மயிலும் கிளம்பி நேராக வீட்டுக்கு போறாங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்றாங்கன்னா தேவையான பொருட்கள் பூ பழம்னு எல்லாத்தையுமே மயில் கிட்ட கொடுத்ததும், சரி பாட்டி காசு மிச்சம், காசு நான் அட்டையே போட்டுக்கிறேன் அப்படின்னுட்டு காசு எடுத்துட்டு மயிலும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
வீட்டுக்கு வந்ததும் எல்லா திங்ஸையும் வந்து காமிச்சதும் எல்லாம் கரெக்டாக வாங்கியிருக்கீங்க மாப்பிள்ளை, இந்த விஷயத்தில் உங்களை அடிக்க ஆளே இல்லை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி பாராட்டுறாங்க. நம்ம மயில் வந்து வெக்கப்படுறாங்க. சரி மாப்பிள்ளை, எங்க நீங்களும் மாப்பிள்ளையும் தான் ராஜாவை ரெடி பண்ணுங்க, அதே மாதிரி ரூமெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னது. சரிம்மா சாமுண்டீஸ்வரி, எல்லா ஏற்பாடுகளையும் நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா ரூமை வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து ரேவதியை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே வந்து அம்மா ஏன் இவ்வளோ முட்டாள்தனமாக நடந்துக்கிறாங்கன்னு இப்போ வரைக்கும் யாருக்கும் புரியுதே இல்லை ரேவதி. அம்மா நம்மளோட மனசு வலி வேதனைகளை புரிஞ்சு நடந்துப்பாங்கன்னு பார்த்தேன், ஆனால் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க? அப்படி அந்த ராஜா அம்மாவுக்கு என்ன பண்ணிட்டான்? அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நடிச்சு நம்ம எல்லாரும் மனதுல இடம் பிடிச்சி கடைசியில் நம்ம அம்மா எவ்வளோ புத்திசாலித்தனமாக நடந்துப்பாங்க, அவங்களே முட்டாளாக்கிட்டான் பார்த்தியா, எல்லாம் இந்த சொத்துக்காகத்தான் அவன் ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான். இங்கே பாரு ரேவதி, எக்காரணத்தை கொண்டும் அவன் கூட சேர்ந்து வாழவே கூடாது, எந்த ஒன்று அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தினம் தினம் துடிக்கணும் அப்படின்னதும் ரேவதி செமையா முறைச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மயிலும் உடனே ராஜராஜனும் வந்து கார்த்தியை ரெடி பண்ணிடுறாங்க. மாப்பிள்ளை நீங்களும் ரேவதியும் சந்தோஷமா வாழணும், இதான் எங்களோட ஆசை. என் பொண்ணு அப்படி இப்படி பேசுவா, நீங்க தான் மாப்பிள்ளை பொறுத்து போகணும் அப்படின்னதும் உடனே நம்ம Karthik வந்து மாமா இதெல்லாம் இப்போ அவசியமா தேவையில்லாத வேலைகள் அப்படின்னும் போதும் இங்கே பாரு சிலம்பம், இதெல்லாம் வாழ்க்கையில கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அதை அப்பப்போவே நாம அனுபவிச்சிடணும், காலம் போச்சு ரொம்ப கஷ்டம்ப்பா, இப்போ பாரு நான் ஏன் கல்யாணம் பண்ணேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு மயில் வந்து சொன்னதோ ஐயோ நீங்க வேற அப்படின்னு கார்த்தி வந்து டென்ஷன் ஆகுறாங்க. சரி மாப்பிள்ள டைம் ஆச்சு போங்க அப்படின்னதும் கார்த்தியை வந்து உள்ள அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து பெட்ல இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதி இந்தாம்மா பால் அப்படின்னதும் அம்மா உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறதே இல்லையா அப்படின்னு போதும் ரேவதி ஏம்மா இப்படிலாம் பேசுற, இங்க பாரு நீ கேட்குற கேள்விகளுக்கு என்கிட்ட பதில் இல்லை, ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேன், கண்டிப்பாக பின்னாடி என் அம்மா எனக்கு பண்ணது சரின்னு நீ உணர்வ, அது வரைக்கும் உனக்கு அம்மா கெட்டவளா தான் தெரியுமாமா அப்படின்னு போதும்மா நிறுத்துங்க, இந்த பால் சம்பிரதாயம்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னுட்டு ரேவதி பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா Karthik வந்து அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. உடனே ரேவதியை பார்த்ததும் எழுந்திருக்கிறாங்க. அப்போ நம்ம Karthik வந்து பரவாயில்லையே நினைச்சதெல்லாம் சாதிச்சிட்டல அப்படின்னதும் என்ன பேசுறீங்க அப்படின்னு கார்த்திக் வந்து கேட்குறாங்க. பின்ன என் அம்மாவை ஏமாத்தின, ஏன் என்ன கூட ஏமாத்தி எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஏமாற்றி இடம் பிடிச்சி கடைசியில் சொத்துக்காக என்னையே கல்யாணம் பண்ணிட்டல அப்படின்னு போதும் இந்த பக்கம் கார்த்தி அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரேவதி வந்து இங்கே பாரு, ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி கண்டிப்பாக நான் உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன். அதே மாதிரி இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஊரை பொறுத்த வரைக்கும் நீ நானும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து நீ யாரோ நான் யாரோ, நீ டிரைவர் டிரைவர் தான், நான் சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு, ரேவதி ரேவதி தான். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டல, ஏன் தான் என்ன கல்யாணம் பண்ணோன்னு தென்ன தென்ன நீ ரொம்ப அழுந்துவ அப்படின்னுட்டு செம டென்ஷன்ல நம்ம ரேவதி படுத்து தூங்குறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி எதுவுமே பேசாம அமைதியா அவங்களும் தரையில படுத்து தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்து ஐயோ உள்ள என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே, ஒருவேளை இந்த ராஜா வந்து ரேவதி மனசை மாத்திப்பானா ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க சந்திரா. மறுநாள் காலையில பார்த்தோம்னா ரேவதி வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அழுந்து இதை பார்த்து சாமுண்டீஸ்வரியை செம டென்ஷனாக வராங்க. ரேவதி என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு போது, என்னம்மா என்ன பேச போறீங்க, இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல, அதே போல் எதுவும் நடக்க போகிறதும் இல்லைம்மா. உங்களுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். அதுக்காக இவன் கூடலாம் சேர்ந்து வாழுவேன்னு யாரும் நினைச்சு கூட பார்க்க வேணாம். உங்கள் ஆசைப்படி நான் அவனை கல்யாணம் பண்ணிட்டல, அதோடய இருக்கட்டும். இன்னொரு வாட்டி எப்படியான ஏற்பாடுகள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்றதும் உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ரேவதி என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க, ஏம்மா இப்படி பேசுற, கல்யாணமே இப்பதான் ஆயிருக்கு, அதுக்குள்ள இப்படி அபசகுணமா பேசுற, நான் பேச்சோட விடுறேன்னு எல்லாரும் சந்தோஷப்படுங்கப்பா. இன்னொரு வாட்டி இந்த பேச்செல்லாம் எடுத்தீங்க சத்தியமா சொல்றேம்மா, உங்களுக்கு ரேவதிங்கிற பொண்ணு இருக்க மாட்டா அப்படின்னுட்டு அங்கிருந்து கிளம்பினதும் சரியான செருப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து அந்த இடத்துல ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க. அக்கா இதுக்கப்புறமும் இவங்களை சேர்த்து வச்சிருக்கணும்னு நீ ஆசைப்படுறியாக்கா, பேசாம இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிருக்கான் அப்படின்னதும் இங்க பாரு சந்திரா, உனக்கு அவ்வளவுதான், ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. நீ ஆரம்பத்துல எடுத்தறிஞ்சு பேசின மாதிரி ராஜா ஒன்றும் டிரைவர் கிடையாது, இப்போ என் வீட்டு மாப்பிள்ளை. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறியோ அதே மரியாதை தான் நீ ராஜாவுக்கு கொடுக்கணும். மீறி வேற ஏதாச்சும் பேசணுன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரியும் ரொம்ப கோபமா கிளம்பினதும் இந்த பக்கம் மயிலும் ராஜராஜனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே டைம் வந்து பாட்டி வந்து நேரா மயிலுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஏப்பா மயிலு என்னப்பா ஒழுங்கா எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னது. அட பொங்க பாட்டி, ரேவதி வந்து Karthik மேல செம்ம கோமா இருந்துட்டு இருக்கா பாட்டி, எனக்கு என்னமோ இந்த காலத்துல ரேவதி கார்த்தியை ஏத்துக்க மாட்டான்னு தான் தோணுது அப்படின்னதும், என்னப்பா அது நேற்று சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு இப்போ இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுற. ஆமா பாட்டி, நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ரேவதி இப்படி நடந்துப்பான்னு. இப்படித்தான் இருந்தாலும் ஆசைப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கலங்கிற கஷ்டம் ரேவதிக்கு இருக்கத்தானே செய்யும் பாட்டி. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே ரேவதி கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிடுவா. அதே போல் நம்ம சிலம்பத்தையும் கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பா அப்படின்னதும் என் பேரு மாதிரி ஒருத்தன் அவளுக்கு புருஷனாக வர அவ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா, எப்படியோ கண்டிப்பாக அந்த முருகன் கைவிட மாட்டான் அப்படின்னு பாட்டி வந்து பேசிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா தாத்தா வந்து என்னம்மா எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சா அப்படின்னதும் எங்கங்க ரேவதி நம்ம பேரு மேலே ரொம்ப கோபமாக இருக்காளா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பாட்டி தாத்தா வந்து யோசிக்கிறாங்க, ஏமா ஏன் பேசாம நாம ரேவதி கிட்ட மட்டும் உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு போதும். ஆமாங்க நீங்க சொல்றதும் சரிதான், அதுக்கு நம்ம பேத்தியை வந்து பார்க்கணுமேங்க, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு போதும். வழக்கம் போல ரேவதி போற கோவிலுக்கு போமா, அங்க போய் எல்லா உண்மையும் நீ ரேவதி கிட்ட சொல்லிடு அப்படின்னு போதும். இந்த பக்கம் பாட்டி வந்து மயிலுக்கு ஃபோன் போட்டு இங்க பாருப்பா என் பேத்தி எப்படியாச்சும் கோவிலுக்கு வரணும், நீ அதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு போதும். ஏன் பாட்டி எதுக்காக இப்படி சொல்றீங்க, என் பேத்திக்கிட்ட சில விஷயங்கள் நான் பேசணும் அப்படின்னதும் உடனே நம்ம மயிலும் சரின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை வந்து கோவிலுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்ப நம்ம பாட்டி வந்து இங்க பாருமா ரேவதி, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, உன்னை கல்யாணம் பண்ண பையன் ரொம்ப நல்லவம்மா, ஒரு விஷயம் தெரியுமா, உன் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக உன் அப்பா வந்து அவன் காலில் விழுந்து கெஞ்சினபடியா தான் அவன் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சான். அப்படி இல்லைன்னா அவன் ஒரேபடியா தான் இருந்தான், இந்த கல்யாணத்தை என்னால் பண்ண முடியாதுன்னு. தயவு பண்ணி அந்த பையனை வந்து மனசு நோகடிச்சிடாதா அப்படின்னு போது என்ன பாட்டி அவன் உங்களையே மயக்கி வச்சிருக்கானா அப்படின்னு ரேவதி பாட்டி மேலேயும் கோபப்படுவாங்க. ஆனால் இந்த காலத்துல யாரும் ரேவதி கிட்ட உண்மையை சொல்ல போறதுல ஜவ்வா இழுத்து தான் போறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.